தமிழே தமிழே செந்தமிழே உனை அறிவோம் என்பதே உயர்வு. என்னுடைய மனமது செம்மையானால் நூல் வெளியீட்டு நிகழ்வினை கடந்த ஒரு மாத காலமாக திட்டமிட்டு இன்று சீரோடும் சிறப்போடும் நடத்தி கொண்டிருக்கும் ஈனில் இலக்கிய அமைப்பின் நிறுவனர் தங்கை கார்த்திகா கவின்குமார் அவர்களுக்கும், trichyfastnews செய்தி ஊடகத்தின் நிறுவனர் லோ பாபு அவர்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. இந்த நிகழ்வு நடப்பதற்கு இடம் தந்ததோடு நிகழ்வில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு பெருமை சேர்த்திருக்கும் திருச்சிராப்பள்ளி தமிழ்ச் சங்கத்தின் அமைச்சர் திருமிகு பெ உதயகுமார் ஐயா அவர்களுக்கும், நூல் வெளியீட்டு விழாவை தலைமை தாங்கி மேன்மைப்படுத்தி கொண்டிருக்கும் பாரதிதாசன் பரம்பரையின் வழித்தோன்றல் திருச்சிராப்பள்ளி பெரியார் ஈவேரா அரசு கல்லூரி மேனாள் தமிழ்துறை தலைவர் முனைவர் சு செயலாபதி ஐயா அவர்களுக்கும் என்னுடைய வாஞ்சியான வண்ண வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். செந்தமிழ் கொண்டு இனிமையுடன் நிகழ்வை நெறியாள்கை செய்து கொண்டிருக்கும் அன்பு சகோதரி நா செல்வமணி அவர்களுக்கும் இந்த நிகழ்வு இனிதே நிகழ உதவி செய்ததோடு இந்த நிகழ்வின் கவிதை அசைவுகளை மட்டுமல்லாது பலரின் நிகழ்ச்சிகளை உலகெங்கும் கொண்டு சேர்க்கின்ற வகையில் எல்லோருக்கும் துணை நிற்கும் இலக்கிய தொண்டர், இன்று இந்த நிகழ்வில் வரவேற்புரை ஆற்றிய அன்பு சகோதரர் பத்திரிகையாளர் லோ பாபு அவர்களுக்கும் மனமலர்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். காலம் ஒதுக்கி மனமது செம்மையானால் கவிதை நூலினை நுணுக்கமாக ஆராய்ந்து அவரவர் பார்வையில் தன்னுடைய மதிப்புமிகு விமர்சனத்தை தந்துள்ள நமது அன்பு சகோதர சகோதரிகளான நம் பேச்சாளர்கள் ஜோ சுபா அவர்களுக்கும், மோ கோபால்சாமி அவர்களுக்கும், வசீர் அகமத் அவர்களுக்கும், சுஜாதா சஞ்சய்குமார் அவர்களுக்கும், போ விமலா அவர்களுக்கும் என்னுடைய நெஞ்சம் நிறைந்த மகிழ்வையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இதனை இதனால் இவன் முடிக்கும் என்றாய்ந்து அதனை அவன் கண் விடல் என்று ஐயன் வள்ளுவன் சொன்னதற்கு ஏற்ப செயல்படும் தங்கை கார்த்திகா கவின்குமார் அவர்கள் நான் கேட்டுக்கொண்டதற்கு இணங்க கடந்த இருபத்தி ஐந்து, அதாவது ஜனவரி இருபத்தி ஐந்து சென்னை மயிலாப்பூர் கல் கவிக்கோ மன்றத்தில் மனமது செம்மையானால் நூலினை வெளியீடு செய்தபோது குடும்பத்தோடு வருகை தந்து வாழ்த்துரை தந்து பெருமைப்படுத்தினார். அத்தோடு அல்லாமல் இன்று திருச்சி மாநகரில் தமிழ்ச்சங்கத்தில் சான்றோர் பெருமக்களின் துணையோடு நூல் அறிமுக விழாவை அன்பு மேலிட நடத்தி கொண்டிருக்கிறார். அவர்களின் பாசத்திற்கு என்னுடைய சாரல் மகிழ்வு. அத்தோடு அல்லாமல் இன்று ஒட்டுமொத்த நிகழ்ச்சி குறித்து தன் தொகுப்புரையை வழங்கியுள்ளதற்கும் என் பேரன்பின் நன்றியை தெரிவிப்பதோடு மனமார்ந்த வாழ்த்துக்களை அள்ளித் தருகிறேன். தன்னுடைய அழகிய தமிழால் நன்றியுரையை இந்த அரங்கத்தில் உள்ள மனங்கள் தோறும் மெல்ல மெல்ல மென்மையாக தூவியுள்ள சகோதரர் பிரின்ஸ் வின்ஸ்டன் அவர்களுக்கு காலை பனித்துளியின் குளிர்ச்சியை நன்றியாக அள்ளித்தருகிறேன். எல்லாவற்றுக்கும் மேலாக நிகழ்வில் கலந்து கொண்டு நிகழ்ச்சி சிறப்பாக நடப்பதற்கு உங்கள் எல்லோரும் வருகையும் முதற்காரணம். அந்த வகையில் சான்றோர் பெருமக்கள், இலக்கிய ஆளுமைகள், படைப்பாளிகள், எழுத்தாளர்கள், இலக்கிய ஆர்வலர்கள், எதிர்கால நம்பிக்கை நட்சத்திரங்களான நம் இளையர்கள் என உங்கள் அனைவருக்கும் என் கைகூப்பிய வணக்கத்தையும் மற்றும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறேன். வாழ்க வளமுடன், வாழ்க தமிழ், வளர்க நற்றமிழர் வாழ்வு. என்றும் அன்புடன் உங்கள் தியாக இரமேஷ். நன்றி, வணக்கம்.